நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு SGT paper 1 second grade teachers appointment exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு ஆன்லைன் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி போய்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மேக்சிமம் எல்லாருமே ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு தயாராகி இருப்போம். இந்த சூழ்நிலையில நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி வகுப்புகள் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்புகள் இரண்டு காரணங்களால நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த பயிற்சி வகுப்பை உங்களுக்கு கொடுக்க முடியல. ஒன்று UGTRB paper 2, சரிங்களா? UGTRBல பேப்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதற்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர், UGTRBல ப்ரிப்பரேஷன் பண்ண ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயோட அப்ஜெக்ஷனுக்கான பணிகளை நம்ம மேற்கொண்டு இருந்தனால இந்த பயிற்சிகளை நம்ம சரிவர உங்களுக்கு கொடுக்க முடியல. இது முதல் காரணம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய கோரிக்கை சொல்லி பார்க்கும்போது கொஸ்டின் அண்ட் ஆன்சரா எங்களுக்கு பிராக்டிஸ் வேணும், கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட வேணும், எங்களுக்கு அதிகப்படியான தேர்வுகள், அதிகப்படியான கொஸ்டின் வேணுங்கிறது தான் அடுத்து ஆசிரியர்களுடைய கோரிக்கை. ஸோ இந்த இரண்டு காரணங்களால நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியை தொடர்ந்து கொடுக்க முடியாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸா இருக்கட்டும். ஸோ இந்த பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா வினாவிடை பயிற்சிகள், வினா விடை வடிவுல ஒவ்வொரு பாடம் வாரியாக இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு பாடத்திலையும் குறைந்தது 75 வினாக்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், 100 வினாக்கள் வரைக்கும் அந்த ஹையர் ஸ்டடிக்கு போகும்போது இதையும் தாண்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வரி விடாம வரி வரியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த வினா விடைகளை நம்ம தயார் பண்றோம். இந்த வினா விடைகளுடைய பயிற்சியை உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய பாடம், சரி, இப்ப சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பாடம், சோசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பாடம், அதே மாதிரி தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா டேம் வைஸா, ஏன்னா டேம் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டென்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையா இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்ய முடியும், டேர்ம் வைஸா எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இதே மாதிரி இங்கிலீஷ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஓரிரு மாதங்கள்ல இதற்கான பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனா வினாவிடை பயிற்சிங்கிறது இந்த 3 சப்ஜெக்டுக்கு, குறிப்பாக தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்திற்கான பயிற்சியை நம்ம கொடுத்துருவோம். மற்றது வினாவிடையாக நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சோ இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொரு லெசன் வைஸாகும் போது அந்த லெசனை நீங்க படிச்சுட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமையுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் என்ன செய்றேன், ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வினாவிடை பயிற்சியை முழுமையாக பயன்படுத்துங்க. சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ், சோசியல், அதுக்கடுத்து தமிழ். ஸோ இந்த பேட்டர்ன்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம கொடுக்கறதா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பாடத்தை படிச்சுட்டு அப்புறம் அந்த தேர்வை அந்த கொஸ்டினை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இது இனிமே தொடர்ச்சியாக கண்டினியூட்டியா நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஏன்னா UGTRB paper 2க்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம கிட்டத்தட்ட முடிச்சு அந்த அப்செக்ஷன் ட்ராக்கரையும் இன்றோட நம்ம என்ன செஞ்சுட்டோம், நிறைவுபடுத்திட்டோம். ஆகவே ஆசிரியர்கள் தயாராகுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா PGTRBக்கும் நம்ம என்ன செய்யறோம், தொடர்ச்சியாக உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளையும் உருவாக்கியிருக்கோம். இனி தொடர்ச்சியாக பணியில் இணைந்திட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம செய்ய போறோம். சோ அதுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா. இந்த கொஸ்டின் பேங்க்னு சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7000 வினா விடைகளோ, அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 600 சம் வித் சொல்யூஷனோட தீர்வுகளுடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 வினா விடைகள் பாடம் வாரியாக. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 30 மதிப்பெண் வந்து வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது, பாடம் வாரியாக உங்களுக்கு வந்து கொடுத்துரும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லெசன் வைஸ் இதுலயும் 20,000 வினாக்கள் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் பாடம் வாரியாக. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. சோ இதை நம்ம எடுத்துக்கிறோம். முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியில நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5500க்கும் மேற்பட்ட வினா விடைகள். சோ இதை அப்படியே நம்ம பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நம்மளுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இல்லை.
டிஆர்பியோட பேட்டர்னையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். சோ இதுல இருந்துதான் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சிகளை ஆரம்பிக்க போறோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம். SGT exam 2024ன்னு சொல்லி பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதுல எல்லா வீடியோக்களும் அதுலயே உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க ஃப்ரீ டைம்ல அதுல போயே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலகிராம் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. ஸோ இதையும் பயன்படுத்தி நமது குழுவோடு இணைந்திருங்கள். நிச்சயமாக இடைநிலை ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று முனைப்புடன் பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஒரு தீர்வு களமாக இது அமையுங்கிறதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொள்ள சுபிக்குழுவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.